வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம். புதுச்சேரி டாக்டர் அம்பேத்கர் சட்டக் கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். ராஜீவ்காந்தி சிலை அருகே டிப்பர் லாரி விபத்து, போக்குவரத்து கடும் பாதிப்பு. இந்திய அரசின் அங்கீகரிக்கப்பட்ட திறன் மேம்பாட்டு திட்டம் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சேர அழைப்பு. இனி விரிவான செய்திகள். கோவையில் கல்லூரி மாணவி மீது கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரி டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவையில் கல்லூரி மாணவி மீது நடைபெற்ற கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பெண்கள் மீது நிகழும் பாலியல் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் புதுச்சேரி டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சார்பாக கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி சட்டக்கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் பாதுகாப்பு சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுதல் எங்கே, குற்றவாளிகள் மீது சம்பந்தப்பட்ட சட்ட பிரிவுகள் உடனடியாக சேர்த்து விரைவான விசாரணை, விரைவான நீதிமன்ற நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கோவையில் மாணவி மீது நடைபெற்ற இந்த அருவருப்பான மிருகத்தனமான பாலியல் வன்கொடுமை சமூகத்தையே அவமானப்படுத்தும் சம்பவம். இதுபோன்ற குற்றங்களுக்கு வெறும் நீதிமன்ற காவல், ஜாமீன் போன்ற சுழற்சி முறை போதாது. நேரடி தடுப்பு மனோபாவத்தை உருவாக்கும் வகையில் தூக்கு தண்டனையை உறுதி செய்யும் சட்ட நடைமுறையை தமிழக அரசும் மத்திய அரசும் இரண்டும் திருத்தம் செய்து உடனடியாக கொண்டு வர வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது.
கோயம்புத்தூர்ல அந்த பொண்ணோட ரேப்புக்கு அகேன்ஸ்டா நாங்க இது பண்றோம். ஏன்னா வருஷம் வருஷம் ரேப் கேஸ் வந்துட்டு தான் இருக்கு. இதுக்கு இந்த அரசு எந்த முடிவு எடுத்தாலும் அது இப்போ வரைக்கும் முடிகிற மாதிரியே தெரியல. ஒரு தப்பு, ஒரு தண்டனை கொடுத்தா திரும்ப அவன் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் தண்டனை உருவாக்குறது. ஆனா நீங்க மாட்டு தண்டனை கொடுங்க, தப்பு பண்ண சுதந்திரமா சுத்துறான், சுதந்திரமா சுத்துறான், அவனுக்கு பயந்து வீட்டுல உட்காந்து நிலைமை வந்து. இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க, ஏன் நைட் நேரத்தை வெளியே போறீங்கன்னு. யார் எங்க போனா முடிவு பண்றது நம்ம வேலை இல்ல. எங்க போனாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்றதை உறுதி செய்யறதுக்கு தான் அரசு இருக்கு.
அரசாங்கமும் இருக்கு. அதுக்கு முடிவு பண்ணி தான் உங்களை நிறுத்துது. இதை பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை ரேப் பண்ண அந்த 3 தெரு நாய்ங்களை வன்மையாக நாங்க கண்டிச்சு சட்டக்குழு வாங்க பாண்டிச்சேரியில இருந்து நாங்க போராட்டம் நடத்துறோம். நாங்க மட்டும் இல்லை, எங்களுக்கு ஆதரவா நிக்கிறவங்களோ இல்லை இந்த பொண்ணுக்கு ஆதரவா யாரா இருந்தாலும் அவங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அது ஆட்சியில் இருக்கிற நீங்களே பண்ணாலும் உங்களுக்கு எதிர்த்து நாங்க நிற்போம், உண்மைக்கு துணையா நிற்போம்.
மணவெளி தொகுதி சார்பில் சபாநாயகர் செல்வம் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் பிறந்தநாள் விழா வருகிற 11ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி அவரது ஆதரவாளர்கள் மற்றும் பாஜகவினர் சபாநாயகர் செல்வத்தின் பிறந்த நாளை தொகுதி முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மணவெளி சட்டமன்ற தொகுதி சார்பில் பிரபல தொழிலதிபர் கணபதி, அரியாங்குப்பம் தொகுதி மகளிரணி தலைவி சங்கீதா கணபதி, பாஜக பிரமுகர் செந்தில் முருகன் ஆகியோர் ஏற்பாட்டில் பிரம்மாண்ட விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விழாவிற்கு வருகை புரிந்த சபாநாயகர் செல்வத்திற்கு சிவன் கோவிலில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறுசுவை விருந்துடன் அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட சபாநாயகர் செல்வம் தொண்டர்கள் மற்றும் கட்சியினர் மத்தியில் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடினார். அவருக்கு பாஜக பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அசைவ விருந்து வழங்கப்பட்டது. விழாவில் தொகுதி நிர்வாகிகள் ஆதிமூலம், அருள்ராஜ், முரளி, பழனி, ரங்கநாதன், சுகுமார், ராஜசேகர் மற்றும் பாஜக அரியாங்குப்பம் தொகுதி தலைவர் வசந்தராஜா உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள், முக்கிய நிர்வாகிகள், பாஜகவினர் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
உயர் நீதிமன்ற உத்தரவின்படி 5% தொகையை கட்ட மறுக்கும் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்காத புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயரை கண்டித்து பாத்திமா பென்ஷனர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அரசு நிதி உதவி பெறும் பணியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களின் பென்ஷன் தொடர்பாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்த 2 உத்தரவுகளின் அடிப்படையில் 32 பள்ளிகள் 5% பங்கை செலுத்தும் நிலையில் ஃபாத்திமா மேல்நிலைப் பள்ளி மட்டும் சட்டத்தையும் உயர்நீதிமன்ற ஆணையையும் நிறைவேற்ற மறுத்து சட்டவிரோதமாக செயல்பட்டு வருகிறது. பள்ளி நிர்வாகத்தை வழிநடத்த வேண்டிய பேராயர் சட்டவிரோத செயலுக்கு துணை போவதை கண்டித்தும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டபடி 5% தொகையை கட்ட மறுக்கும் பள்ளி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்காத கல்வித்துறையை கண்டித்தும் ஃபாத்திமா பென்ஷனர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் இல்லம் முன்பு நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் மார்டின் கென்னடி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பென்ஷனர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
உடனடியாக கட்டிடு. 5% பென்ஷனை உடனடியாக கட்டிடு. உடனடியாக நிறைவேற்று. பேராயரே பேராயரே வழி நடத்து. கோர்ட்டு உத்தரவை நிறைவேற்று. அமல்படுத்து, அமல்படுத்து.
ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் புதுச்சேரி வைத்திக்குப்பத்தில் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது.
புதுச்சேரி உள்ளாட்சித்துறை மற்றும் புதுச்சேரி நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெடின் சமூக பொறுப்புணர்வு ஆதரவுடன் குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் முழுமையான கழிவு மேலாண்மை தீர்வுகள் மூலம் குப்பை கிடங்கின் சுமையை குறைக்க ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் புதுச்சேரியின் வைத்திக்குப்பம் கடற்கரையில் கடற்கரை சுத்தம் செய்யும் இயக்கத்தை ஏற்பாடு செய்தது. இந்த இயக்கம் வைத்திக்குப்பம் வீடுகளை சார்ந்த கடற்கரை பகுதியை உள்ளடக்கியது. இந்த இயக்கத்தில் நியூ மாடர்ன் பள்ளி, சித்தானந்தா பள்ளி மாணவ மாணவிகள், அரசு சாரா நிறுவனங்களின் தன்னார்வலர்கள் உட்பட கிட்டத்தட்ட 150 தன்னார்வலர்கள் ஆர்வத்துடன் பிரச்சாரத்தில் இணைந்தனர். புதுச்சேரியை சுத்தமாக வைத்திருப்பதற்கான குடிமக்களின் உறுதிமொழியுடன் இந்த நிகழ்ச்சி தொடங்கி முடிந்தது. தூய்மைப்படுத்தும் இயக்கம் வைத்திக்குப்பம் கடற்கரையில் இருந்து கழிவுகளை அகற்றியது மட்டுமல்லாமல் கூட்டு பொறுப்பின் வலுவான செய்தியையும் பரப்பியது. குடிமக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் தூய்மையான பழக்க வழக்கங்களை பின்பற்ற ஊக்குவிக்கிறது. பள்ளி குழந்தைகள் முதல் சமூக குழுக்கள் வரை நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்கள் தோளோடு தோள் சேர்ந்து பணியாற்றுவதை பார்ப்பது மக்களின் பங்களிப்பு எவ்வாறு புதுச்சேரியை இந்தியாவின் தூய்மையான மற்றும் நிலையான கடலோர நகரங்களில் ஒன்றாக மாற்றும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. இந்த கடற்கரை சுத்தம் செய்யும் பணியின் மூலம் 600 கிலோ குப்பை கழிவுகள் அகற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வைத்திக்குப்பம் பொதுமக்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியடைந்தனர்.
திண்டிவனத்தில் இருந்து ஜல்லி ஏற்றி வந்த டிப்பர் லாரி சாலையின் நடுவே உள்ள தடுப்பு கட்டையின் மீது மோதியதில் லாரியின் முன்பக்க அச்சு முறிந்து பெரும் விபத்திற்குள்ளாகின.
திண்டிவனத்திலிருந்து ஜல்லி ஏற்றிக்கொண்டு புதுச்சேரி நோக்கி டிப்பர் லாரி இன்று காலை வந்து கொண்டிருந்தது. டிப்பர் லாரியானது புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை ராஜீவ்காந்தி சிலை சதுக்கம் வழியாக வந்து கொண்டிருந்த பொழுது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த டிப்பர் லாரி சாலையின் நடுவே உள்ள தடுப்பு கட்டையின் மீது பயங்கரமாக மோதியது. இந்த பயங்கர விபத்தில் லாரியின் முன் சக்கர அச்சு உடைந்து லாரியின் முன் சக்கரம் கழன்று சாலையில் ஓடியது. மேலும் லாரியும் முன்பக்கம் இருந்த டீசல் டேங்கும் உடைந்ததால் டீசல் முழுவதும் சாலையில் ஓடியதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த விபத்தால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. விபத்தின் பொழுது சாலையில் நடமாட்டம் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது.
முத்தியால்பேட்டை தொகுதியில் மின் புதைவிட கேபிள்கள் மற்றும் மின் பகிர்மான பெட்டிகள் ஆகியவற்றை போர்க்கால அடிப்படையில் மாற்றி அமைத்து தோண்டப்பட்ட பள்ளங்களை மூடி பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என தொகுதி மக்களுடன் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் மின்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து மனு அளித்தார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி மக்களுடன் சென்று மின்துறை தலைமை அலுவலகத்தில் தலைமை பொறியாளரை சந்தித்து தொகுதி திமுக சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் மின்துறை சார்பில் 35 ஆண்டுகளுக்கு முன்பு புதைவட கேபிள் பதிக்கப்பட்டது. இவை தற்போது பழுதாகி மின் கேபிள்கள் எரிந்து மின்தடை ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். குறிப்பாக சுப்பிரமணியர் கோவில் தெரு, லோகமுத்து மாரியம்மன் கோவில் தெரு, அங்காளம்மன் கோவில் தெரு, அங்காளம்மன் 3, 4, 5 ஆகிய குறுக்கு தெருக்கள் ஆகிய வீதிகளில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த பகுதியில் மின் பகிர்மான அமைப்பினை புதிதாக அமைக்க வேண்டும். சோலைநகர் தெற்கு பகுதி, செங்கேனி அம்மன் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களுக்கான மின் தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரிப்பதால் தனி மின்மாற்றி அமைக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஒரு சில இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றி ஆகணும் சார்.
ம்.
அங்காளம்மன் நகர், காட்டாமணி குப்பம், அப்புறம் வந்து அடிஷ்னல்
ம். அடிஷ்னலாக வச்சாகணுமா, மாற்றி ஆகணுமா?
சார், சோலை நகரில் அந்த ஒரு ஜங்ஷன் பாக்ஸே மாற்றணும் சார்.
மாற்றணும் சார். லோடு பத்தலை சார். ஆனால் மெயினாக லோடு பத்தாத இடம் அது.
அது ரொம்ப அந்த எம்எம்கே கார்டன் சொல்லிட்டு ஒரு இருக்கு. அந்த பில்லர் ரொம்ப பழைய பில்லர் சார். அது உள்ள தண்ணிலாம் நின்று சுத்தமாக சிரிச்சு போச்சு.
இல்லை, அதுக்கு வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணின்னு இருக்கோம்.
அதுதான் சார் அது.
கொஞ்சம் பிரச்சனை எஸ்டிமேட்லாம் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
அதில் தான் அடிக்கடி ஃபீஸ் போகிறது. அதில் தான்.
அது எப்படியும் கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இருக்குது சார்.
மாறிடணும். ஒரு நிமிஷம் இது பார்க்குறேன்.
புதுச்சேரி அரசால் மாடித்தோட்டம் அமைக்க மாநில விலையில் வழங்கப்படும் வேளாண் உபகரணங்கள் மற்றும் இடுபொருட்களை அதிகாரிகள் முறையாக வழங்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
புதுச்சேரி அரசு தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் வீட்டில் மாடித்தோட்டம் அமைக்க மானிய விலையில் காய்கறி செடிகள், பழங்கள் மற்றும் மலர் செடிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை பெறும் பொதுமக்கள் வீட்டில் மாடித்தோட்டம் அமைத்து வீட்டிற்கு தேவையான காய்கறிகள், பழங்கள் மற்றும் மலர்களை விளைவித்து தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து பயன்படுத்திக் கொள்ளும் வகையிலும், மேலும் புதுச்சேரியில் மாடித்தோட்டத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு பொருட்களை மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மாடித்தோட்டம் அமைப்பதற்கு தேவையான வேளாண் உபகரணங்கள் மற்றும் வேளாண் இடுபொருட்கள் மற்றும் விதைகள் கொண்ட 3000 ரூபாய் மதிப்புள்ள தொகுப்பினை 75% மானிய விலையில் 750 ரூபாய்க்கு புதுச்சேரி அரசு வழங்குவதாக அறிவித்தது. அதன்படி புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் உள்ள தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் வழங்கப்பட்டது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு கிராமப்புறங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று மானிய விலையில் வழங்கப்படும் வேளாண் பொருட்களை பெற்று சென்றனர். மேலும் அரசு மாடி தோட்டத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் வேளாண் பொருட்களை மானிய விலையில் கொடுத்தாலும் அதனை அதிகாரிகள் முறையாக வழங்காமல் பொதுமக்களை அலைக்கழிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இனிவரும் காலங்களில் இதுபோன்று இல்லாமல் அரசு பொதுமக்களுக்கு அளிக்கும் மானியங்களை அதிகாரிகள் கவனமுடன் செயல்படுத்த வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் அதிகாரிகள் முறையாக ஒருங்கிணைப்பு செய்யாததால் நீண்ட வரிசையில் கால் கடக்க காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
விவசாயத்துறை சரியாக முறைப்படி நடைமுறைப்படுத்தலை. நேற்று 6ஆம் தேதி வந்தவங்களாம் இன்றைக்கி டோக்கனில் நிற்கிறோம். 7ஆம் தேதி உங்களை திருப்பி அனுப்புகிறாங்க. நாளைக்குன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு சனிக்கிழமை லீவு. ஜனங்க மிகவும் அல்லோல கல்லோலப்படுது. அதை முறையாக ஒழுங்காக நடத்தணும். இனி எதிர்வரும் காலத்தில் இவங்க வந்து இதை சிறப்பாக நடத்தணும்.
3000 ரூபா பொருளை வந்து 750 ரூபா பணம் கட்டினா கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடி, அதான் மாடியில் பயிர் வைக்கிற மாதிரி மாடியில் பயிர் வைக்கலாம், இல்லை சின்னதாக ஒரு இடத்துல ஏரியாவில் பிளாட்டு அந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் வச்சுக்கலாம். அவங்கவுங்க அன்றாட தேவையான காய்கறிகளை பயிரிடுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
புதுச்சேரியின் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் இன்று முதல் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட திறன் திட்டங்களில் சேரலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய அரசின் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் கீழ் NCVET-யால் அங்கீகரிக்கப்பட்ட முதன்மை ஆசிரியர் திறன் திட்டத்தில் சேர்வதற்கான போர்ட்டலை புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளிகள் மற்றும் குழந்தைகள் நலச்சங்கத்தின் தலைவர் ரவிச்சந்திரன், தமிழ்நாடு மாநில தலைவர் பிலால் நாட்டார், சரவணன், புகழேந்தி, டேவிட், சுகன்யா அன்பழகன் ஆகியோர் முன்னிலையில் தேசிய தலைவர் சையத் ஷமாயில் அகமது திறந்து வைத்தார். இவ்விழா புதுச்சேரி முத்துப்பிள்ளைப்பாளையம் ஸ்டார் இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்றது. விழாவினை பள்ளி தாளாளரும் சங்கத்தின் புதுச்சேரி மாநில தலைவருமான ரவிச்சந்திரன் துவக்கி வைத்து அனைவரையும் வரவேற்று செய்தியாளர்களிடம் புதிய கல்விக் கொள்கையின் கீழ் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி அளிக்கவும் வளரும் மற்றும் வளர்ந்த நாட்டை கட்டி எழுப்பவும் இந்தியா முழுவதும் திறன் பயிற்சி திட்டங்கள் மூலம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்று தெரிவித்தார். விழாவில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
Today is a very special day for me because it is first time that the Private School and Children Welfare Association Pondicherry President has organized this press meet as well as a meeting with the teachers. First of all, I must introduce myself. Myself is Syed Shamail Ahmed. I am the National President of Private Schools and Children Welfare Association. We are having more than 2 lakhs schools members in our association across the country. All the 28 states we are having our association members. And our motto is to help the schools as well as the Build the career of the students. In 2011, our association was formed, and from that onwards, we have organized more than 13 national conference and as well as more than 80 big programs.
Katterikuppam Agni Vidya Kendra மேல்நிலைப் பள்ளியில் அக்னி அறிவியல் திருவிழா நடைபெற்றது.
காட்டேரிக்குப்பம் அக்னி வித்யா கேந்திரா மேல்நிலைப் பள்ளியில் 4வது ஆண்டு அறிவியல் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திருக்கனூர் காவல் ஆய்வாளர் ராஜ்குமார் கண்காட்சியினை திறந்து வைத்து பார்வையிட்டு மாணவர்களை பாராட்டினார். காட்டேரிக்குப்பம் காவல் துணை ஆய்வாளர் தமிழரசனுடன் இணைந்த புதுவை சுயநிதி கல்வி நிலையங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகளும் அறிவியல் திருவிழாவினை பார்வையிட்டு மாணவர்களை ஊக்குவித்தனர். 409 படைப்புகள் மாணவர்களின் படைப்பு திறன், கற்பனை வளம், அறிவியல் மற்றும் மொழியறிவு ஆகியவை வெளிப்படும் விதமாக இந்த கண்காட்சி இருந்ததாக பெற்றோர்களும் பொதுமக்களும் பெரிதும் பாராட்டினர். பள்ளி தாளாளர் பாஸ்கர், முதல்வர் வனிதா பாஸ்கர், ஒருங்கிணைப்பாளர் ராதிகா மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த அறிவியல் கண்காட்சியை ஏற்பாடு செய்திருந்தனர்.
இளைஞர்களுக்கு வர்த்தகம் கற்பித்து சுயமாக சம்பாதிக்க வைக்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அகில இந்திய வெற்றி குரூப்ஸின் வேளாண் இயக்குனர் அகிலன் வாசுதேவன் தெரிவித்துள்ளார்.
திண்டிவனம் கிளை கூட்டேரிப்பட்டில் உள்ள பிரைவேட் லிமிடெடின் மேலாண் இயக்குனர் அகிலன் வாசுதேவன், மேலாண்மை இயக்குனர் தங்கமணி அகிலன் இன்று கிளை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வாடிக்கையாளர்களுக்கு 36 மாதத்தில் முதலீடு திரும்ப தரும் திட்டம் மற்றும் ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம், இளைஞர்களுக்கு வர்த்தகம் குறித்து சுயமாக சம்பாதிக்க வைக்கும் திட்டம், மகளிர்களுக்கு கடன் வழங்குதல், வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தல், அதிக மரங்களை நட்டு உலக சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது இயக்குநர் காமராஜ், பொது மேலாளர் சிவராமன், கிளை மேலாளர் ஜெயக்குமார், மேலாளர் உதவியாளர் நந்திமலை உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
திண்டிவனத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு மேற்கொண்டார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட 1வது வார்டில் சந்தை மேட்டில் 5,56,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடப் பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செஞ்சி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள உழவர் சந்தை கடைகளை துறை சார்ந்த அலுவலர்களுடன் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் 27வது வார்டில் உள்ள வேதவள்ளி அறக்கட்டளை இடத்தினை ஆய்வு செய்து அவ்விடத்தில் நியாய விலைக் கடை, உருது பள்ளி கட்டிடம் கட்டுவதற்காக பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது திண்டிவனம் நகராட்சி ஆணையாளர் பானுமதி, பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் கற்பகம், வேளாண்மை துணை இயக்குநர் சுமதி, நகர செயலாளர் கண்ணன், நகரமன்ற உறுப்பினர்கள் ரவிச்சந்திரன், சதீஷ், பிர்லா செல்வம், ஷபியுல்லா, திமுக நிர்வாகிகள் ஆடிட்டர் பிரகாஷ், முருகன், ரஷீத் கான், பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம். புதுச்சேரி டாக்டர் அம்பேத்கர் சட்டக் கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். ராஜீவ்காந்தி சிலை அருகே டிப்பர் லாரி விபத்து, போக்குவரத்து கடும் பாதிப்பு. இந்திய அரசின் அங்கீகரிக்கப்பட்ட திறன் மேம்பாட்டு திட்டம் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சேர அழைப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.